அபிராமி அருளி செய்த அபிராமி அந்தாதியில் இருபத்தி நான்காவது பாடல் நோய்கள் மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிகழகே அணுகாதவர்க்கியே பணிந்த பின்னே பாடலின் பொருள் அபிராமி தாயே மணியாக விளங்குபவளே அம் மணியில் உண்டாகும் ஒளியாகவும் விளங்குபவளே ஒளி பொருந்திய நவமணிகளால் இழைக்கப்பட்ட அணியாகவும் அந்த அணிக்கு அழகாகவும் திகழ்பவளே நின்னை அணுகாதவர்க்கு பிணியென நிற்பவளே நன்னை அண்டிவரும் பாபத்து மாக்களின் பிணிக்கு மருந்தாகவும் நிற்பவளே தேவர்களுக்குப் பெரும் விருந்தாய் தோன்றும் அன்னையே நின் அழகிய தாமரை போலுள்ள சேவடியை பணிந்து பின்னே வேறொரு தெய்வத்தை வணங்க மனத்தாலும் நினையேன் பலம்